வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக குரல் கொடுத்த ஐக்கிய மக்கள் சக்தி சிறப்புரிமைகளை பாதுகாக்குமாறு கோரிக்கை. வடக்கு கிழக்கில் தொடரும் காணி அபகரிப்பு நடவடிக்கை. திருகோணமலையில் போராட்டத்தில் குதித்த மக்கள். அரசியலுக்காக செம்மணியை பயன்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் திசை திருப்பும் முயற்சியில் தென்னிலங்கை. அகமதாபாத் விமான விபத்து அறிக்கை ஆறு மாதங்களில் முழுமையான அறிக்கை. மியன்மாரில் பௌத்த விகாரையின் மீது தாக்குதல், இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிய துன்பியல்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்பும் முயற்சிகள் தென்னிலங்கையிலும் தாயகத்திலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் போர்க்காலத்தில் புலிகளே பெருமளவிலான தமிழ் மக்களை கொலை செய்ததாகவும் இராணுவத்தினர் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை எனவும் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
போர்க்காலத்தில் நீலம் திருச்செல்வம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் போன்றவர்கள் விடுதலை புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கொழும்பில் கொலை செய்யப்பட்ட தமிழ் தலைவர்களுள் பெரும்பாலானவர்களை விடுதலை புலிகளை கொலை செய்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதிகளவான தமிழர்களை புலிகளை கொலை செய்ததாகவும் தமது ராணுவம் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கையை அனுமதிக்காததும் சமாதானத்தை கோரிய மக்களையும் கொலை செய்தது புலிகள்தான் என அவர் சூளுரைத்தார். சில தமிழ் அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்திற்காக செம்மணி விவகாரத்தை பயன்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாடாளுமன்ற வருகையின் போது ராணுவத்தினருக்கு எதிராக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மற்றும் வைத்தியர் அர்ச்சுனா குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியினர் குறித்த விடயம் தொடர்பில் தலையிடாதது தவறான செயல் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக கருதப்படும் கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற அமர்வுகளில் முன்னதாக குறிப்பிட்டவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க செல்வதற்கு அச்சமடைவதாக Sri Lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்புக்கு தான் அனுமதி வழங்கியதாக குறிப்பிடும் குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிப்பதாக Sri Lanka போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த கொள்கலன்களை விடுவித்தது தானென்றால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யுமாறு வலியுறுத்தியுள்ளார். பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் கொள்கலன்களில் இருந்ததாக பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு சிலர் குறிப்பிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இது உண்மையாயின் ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாக்கி வாக்குமூலம் அளிக்க அவர்கள் ஏன் அச்சப்பட வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்துக்குள் கூறும் விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுவது சிறப்புரிமைகளை மீறும் செயல் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து குறிப்பிடுகையிலேயே தயாஸ்ரீ ஜெயசேகர இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
Other M Ps as well. Now, Honorable Arjuna.
நாடாளுமன்றத்தில் கூறிய விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்துகின்றார்கள். எங்களுக்கு குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவுக்கு செல்வது தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் நாடாளுமன்றத்துக்குள் கூறிய விடயம் தொடர்பிலேயே விசாரிக்கப்பட்டுள்ளார். இது அவர் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைப்பதற்கு இடமளிக்கப்படவில்லை. இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு அனுப்புகிறார்கள். எங்களின் உரிமைகளை இல்லாது செய்ய வேண்டாம். நீங்கள் சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைக்க இடமளித்த பின்னரே அதை செய்யலாம். நாங்கள் கூறியவை தொடர்பில் ஐந்து மணித்தியாலங்கள் விசாரணைகளை நடத்தினர். நாங்கள் எங்களுக்கு தெரிந்த முக்கிய தகவல்களை வெளியிட்டோம். அதன் பின்னர் கொள்கலன்களை விடுவித்தவர்களை அழைத்து விசாரிக்குமாறும் நாங்கள் கோரினோம். திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட கன்னியா பகுதியில் உள்ள அரச காணிகளை குத்தகையின் அடிப்படையில் தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேசவாசிகள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். பாரபட்சமின்றி அரச காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் எனும் கோரிக்கையினை முன்வைத்தே குறித்த எதிர்ப்பு நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
இவ்வளோ காலம் எங்கள் அம்மாவோட வீட்டில் தான் நான் இருக்கிறேன். நான் கல்யாணம் கட்டி வேறு இடத்துல போனாலும் எங்களுக்கு காணி தராங்கல்ல, சரியா? இங்கே வந்து டவுன் மக்களுக்கு காணி கொடுக்குறாங்க. இவ்வளோ சனம் காணியால் தான் பிறந்து வளர்ந்து இங்கே தான் இருக்குது. இன்னமும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த இருக்கிற அரச காணியை கூட பிரைவேட் லேண்டுன்னு சொல்லி போட்டு அரசு அதிகாரிகளுக்கே கொடுத்துருக்காங்க. கொடுத்து இந்த எல்லையும் போட்டு வச்சிருக்காங்க. வேணுமென்னா இங்கால பாருங்க. சரி, எங்களுக்கு ஒரு பத்து பேஜ் காணி வேணுமென்னா தான் நாங்கள் இவ்வளோ காலமும் போராடி கொண்டிருக்கோம். வாரம் இந்த கன்னியா அதுக்குள்ளேயும் மாங்காத்துக்குள்ளே கொடுத்துருக்காங்க காணி, எங்களுக்கு இல்லை. வீட்டடியில் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இல்லை. எவ்வளோ அரச காணிகள் இருக்குது. எங்களுக்கு ஒரு பத்து பேஜ் காணிங்கன்னு தான் கேட்டு நாங்கள் உரிமையாக போராடி கொண்டிருக்கோம். எங்களோட காணி எங்களுக்கு வேணும். ஏன்னா நாங்கள் அப்படி இந்த எல்லா எங்களுக்கு பதிவு போட்டு நாங்கள் இங்கே போர்ட் லிஸ்ட் போடுறோம், எல்லாம் போடுறோம். இந்த காணி கொடுத்தவனுக்கு ஒரு இங்கே ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ஒரு நிறுவனம் கொடுக்குறான்னு சொன்னால் அவனுக்கு வந்துருவானு. அவனை காணி எடுக்கிறானு வீடை வாடகை கொடுக்குறானு. நாங்கள் அப்புறம் நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்து நாங்கள் அதே வீட்டில் தான் நாங்கள் வாடகைக்கு போயிருக்கோம். எங்களுக்கு அந்த வீடை தான் நாங்கள் அந்த காணி இருந்தால் நாங்கள் ஒரு குடிசையை போட்டு சரி நிம்மதியாக இருப்போம் தானே. அதுதான் கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். வேணும்னா இந்த சனத்துகள்கிட்ட கேட்டு பாருங்க, எல்லாரும் கேட்கல சொல்லுங்க.
வடக்கு மாகாணத்தில் இருந்து வவுனியா தெற்கு வலயத்தில் கற்பிக்கும் எழுபது ஆசிரியர்கள் வேறு மாகாணத்துக்கு செல்ல விண்ணப்பித்துள்ளதாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் வவுனியா தெற்கு வலய செயலாளர் கி வசந்தரூபன் தெரிவித்தார். வவுனியா தெற்கு வலயத்தின் ஆசிரியர் இடமாற்ற சபை கூட்டம் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தின் வவுனியா தெற்கு வலயத்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டு சிங்கள மொழி ஆசிரியர்களும் பதினெட்டு தமிழ் மொழி மூல ஆசிரியர்களும் மாகாணத்தை விட்டு வேறு மாகாணங்களுக்கு செல்வதற்கு விண்ணப்பித்துள்ளதாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் வவுனியா தெற்கு வலய செயலாளர் கே வசந்தரூபன் தெரிவித்துள்ளார். இந்த விண்ணப்பங்கள் மாகாண இடமாற்ற சபை ஊடாக விரைவில் பரிசீலிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் வடக்கு மாகாணத்தின் வலயங்களுக்கிடையில் இடமாற்றம் பெறுவதற்கு வவுனியா தெற்கு வலயத்திலிருந்து இருபத்தி இரண்டு தமிழ் மொழி மூல ஆசிரியர்களும் ஒரு சிங்கள மொழி மூல ஆசிரியருமாக இருபத்தி மூன்று பேர் விண்ணப்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தீர்மானங்கள் வடக்கு மாகாண சபை கல்வி பணிப்பாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இறுதி முடிவுகள் வலய இடமாற்ற சபை தீர்மானத்தையும் கருத்தில் கொண்டு மாகாண இடமாற்ற சபையால் மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுக்கு அது தொடர்பான தகவல்கள் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாவட்டத்தில் காணப்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்களுக்கேற்ப ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்ட போதிலும் நியமன நிபந்தனை காலத்தை பூர்த்தி செய்யாது வலயத்தை விட்டு வெளியேற பல ஆசிரியர்கள் முயற்சி செய்து வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இருப்பினும் வடமாகாண ஆசிரியர் இடமாற்ற கொள்கைக்கு அமைய ஆசிரியர்களதும் மாணவர்களதும் நலனை கருத்தில் கொண்டே இடமாற்ற சபையில் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வெளியாகிய காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில் வடக்கு மாகாணம் ஒன்பதாவது நிலையில் உள்ளதாகவும் அதற்கு ஆசிரியர் வள பங்கீடுகள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படாமையும் ஒரு காரணம் என்பதை மறுத்துவிட முடியாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் அறுபத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டில் பதிவாகியுள்ளதாக Sri Lanka காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவற்றில் நாற்பத்தி எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாணந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் மாத்திரம் சுமார் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுமான குடு சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கிடையிலான தகராறு காரணமாக பாணந்துறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக Sri Lanka காவல்துறை தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது.
வவுனியா நகர பகுதிக்குள் நுழைந்த யானை ஒன்று வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதோடு மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் சேதமாக்கியுள்ளது. குறித்த யானை இன்று அதிகாலை தவசிக்குளம் தோணிக்கல் வழியாக வவுனியா நகரை அடைந்திருக்கலாம் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் வீடொன்றை பகுதியளவில் சேதப்படுத்தியுள்ளதுடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் சில கட்டடங்களின் மதில் சுவர்களையும் யானை சேதப்படுத்தியுள்ளது. தோணிக்கல் வீதியால் வவுனியா நகரை அடைந்த குறித்த யானை தினச்சந்தைக்கு பின்பகுதியில் வவுனியா குளத்தில் இறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளத்தில் இறங்கிய யானை பல மணி நேரமாக வெளியே வர முடியாமல் தத்தளித்த வண்ணம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற அவர்கள் யானையை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். குறித்த யானை வழி தவறி நகர பகுதிக்குள் வந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் குறித்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து குறித்து பதினைந்து பக்கங்கள் கொண்ட முதற்கட்ட அறிக்கை இன்று வெளியாகியுள்ளது. முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் விசாரணை தொடரும் என்றும் முழுமையான அறிக்கை வெளிவர இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என்றும் விமான விபத்து குறித்த புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது.
விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து மீட்கப்பட்ட உரையாடல்களை வைத்து விசாரணை பணியகம் ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட முப்பத்தி இரண்டு நொடிகளில் இரண்டு இயந்திரங்களும் திடீரென பழுதானதே விபத்திற்கு காரணம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரியவந்துள்ளது. இதனால் விமானம் மேலெழும்ப முடியாமல் விழுந்து நொறுங்கியுள்ளது. இதற்கிடையே அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு தான் அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதிலளித்திருப்பதும் விசாரணை அறிக்கையில் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் விசாரணை தொடரும் எனவும் முழுமையான அறிக்கை வெளிவர இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என்றும் விமான விபத்து குறித்த புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி சாத்தியமில்லை என மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி சாத்தியமில்லை எனவும் கூட்டணி ஆட்சியை தான் விரும்பவில்லை எனவும் மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். கூட்டணி ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். திமுக தலைவர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ஆட்சியினை தொடர்ந்து நடத்துவார் என அவர் கூறியுள்ளார். திமுக அறுதி பெரும்பான்மை பெறும் என்பதால் கூட்டணி ஆட்சி பற்றிய பேச்சு எழாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக கூட்டணியில் அதிருப்தி இருப்பதாக எழுந்த செய்திகள் அனைத்தும் பொய் எனவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மியன்மாரில் உள்ள ஒரு பௌத்த விகாரை மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டோர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதல் மியான்மரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்லேயிலிருந்து வடமேற்கே சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாகாங் நகரத்தின் லேண்டாலோ கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு விகாரையின் மீது நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலின் போது நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த விகாரையில் தங்கியிருந்ததாகவும் இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக குரல் கொடுத்த ஐக்கிய மக்கள் சக்தி சிறப்புரிமைகளை பாதுகாக்குமாறு கோரிக்கை. வடக்கு கிழக்கில் தொடரும் காணி அபகரிப்பு நடவடிக்கை. திருகோணமலையில் போராட்டத்தில் குதித்த மக்கள். அரசியலுக்காக செம்மணியை பயன்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் திசை திருப்பும் முயற்சியில் தென்னிலங்கை. அகமதாபாத் விமான விபத்து அறிக்கை ஆறு மாதங்களில் முழுமையான அறிக்கை. மியன்மாரில் பௌத்த விகாரையின் மீது தாக்குதல், இருபத்தைந்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிய துன்பியல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.